இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கவர்மெண்ட் அப்ரூவலுக்கு ஒரு drawing சப்மிட் பண்ணும்போது என்னென்ன அதில் ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்கில் இன்க்ளூட் பண்ணியிருக்கணும், ஆர்கிடெக்சரல் ஆர் ஸ்ட்ரக்சரல். அதில் ஃபஸ்ட்டுக்கு வந்து இது வந்து G+3 story 2 storey building. ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு அப்ரூவலுக்கு சப்மிட் பண்ணும்போது அதில் கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் ஆட் பண்ணியிருக்கணும். அதோட சேர்த்து அதில் ஏரியா காட்டப்பட்டிருக்கணும். அதே மாதிரி first floor plan, second floor plan. இது வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங் நினைச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு கட்டாயம் வந்து டிசேபிள் ரேம் கேட்டு பண்ணியிருக்கணும். ஒரு டிசேபிலிட்டியாக இருக்கிற ரேம் இது கட்டாயம் இருக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து ஒவ்வொரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் வந்து ஒரு பார்க்கிங் காட்டப்பட்டிருக்கணும். இந்த drawing வந்து கிட்டத்தட்ட இங்கே ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டல் வந்து 5574 ஸ்கொயர் ஃபீட். அவை கிட்டத்தட்ட இருக்காது 5 பார்க்கிங் வேணும், 5 பார்க்கிங் காட்டப்பட்டிருக்காங்க. இங்கே லேண்டில் இடம் போதாதுன்னு சொல்லி அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து 2 பார்க்கிங்கை காட்டிட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங் வந்து 1071 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்க்கிங் காட்டியிருக்கேன். அதே மாதிரி அதில் சைட் பிளான் சேவியர் பிளானில் வந்து இன்னும் பேலன்ஸ் 3 பார்க்கிங்கை காட்டியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அப்ரூவல் ட்ராயிங்கில் காட்ட வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது அதில் ஃப்ளோர் பிளான், அடுத்தது அதில் செக்ஷன், ஃப்ரண்ட் எலிவேஷன், ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு அப்புறம் செக்ஷன். செக்ஷனில் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதில் எல்லா செக்ஷன் டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். பீம் டீட்டெயில்ஸ், அந்த அதில் ஹார்ட் வால், அது மாதிரி லைட்டிங் கனெக்டட் டு எர்த், அதே மாதிரி ஆர்சிசி பீம், ஸ்லேப்ல திக்னஸ், அதே மாதிரி என்ன பிளாக் ஒர்க்கா பிரிக் ஒர்க்கா, அதே மாதிரி குளத்துல size, floor concrete, foundation details. அடுத்து இதில் காட்டப்பட வேண்டியது இங்கே நமக்கு பார்த்தது கிரவுண்ட் ஃப்ளோர், ஃப்ளோர் பிளான் எல்லாம் காட்டணும். அதில் ஃப்ரண்ட் எலிவேஷன், செக்ஷன், அதே மாதிரி அதில் சைட் எலிவேஷன், ரியர் எலிவேஷன், 4 எலிவேஷனும் காட்டப்படணும். அடுத்து வந்து ஸ்டேர்கேஸில் டீட்டெயில்ஸ் காட்டப்படணும். அதில் ஸ்டேர்கேஸில் வந்து ரைசர் உயரம், அதே மாதிரி அதில் கட், அதில் ஹைட், அதில் ஸ்டேர்கேஸில் திக்னஸ் எல்லாமே காட்டப்பட்டிருக்க வேண்டும். அடுத்தது வந்து டிசேபிள் ரேமுக்குரிய டீட்டெயில்ஸ் காட்டப்படணும். டிசேபிள் ரேமுக்குரிய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் இதில் ஸ்லோப் வந்து 1:12 இருக்கணும், காட்டப்பட்டிருக்கணும் கட்டாயம். அதே மாதிரி பார்க்கிங் ஏரியா ரேம் காட்டப்பட்டிருக்கணும். மேக்ஸிமம் வந்து ரேடியஸ் அதில் ரேஷியோ சாரி ஸ்லோப் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1:8.
அதே மாதிரி தூண்ற குளத்துற டீட்டெயில்ஸ், அதே மாதிரி வால் ஃபவுண்டேஷன் டீட்டெயில்ஸ், அதே மாதிரி சைட் பிளான் டீட்டெயில்ஸ், சைட் பிளானுக்குள்ளே வர டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டப்பட்டிருக்கணும். சைட் பிளானில் முக்கியமாக காட்டப்பட்டிருக்கணும் rain water harvesting, septic tank, waste water tank, அதுமாதிரி பார்க்கிங் ஏரியா, எக்ஸிஸ்டிங் பில்டிங் இருந்து டிமாலைஸ் பண்ணுற அது சம்மந்தமானது, நியூ பில்டிங்கில் அதுக்குரிய ஒரு சிம்பிள் எல்லாமே காட்டப்பட்டிருக்கணும். அடுத்து வந்து டாய்லெட்டுக்குரிய ஃபிட் காட்டப்பட்டிருக்கணும். அதே மாதிரி டோர் அண்ட் விண்டோஸ் ஷெடியூல் வென்டிலேஷனுக்காக காட்டப்பட்டிருக்கணும். அதே மாதிரி ஏரியா ஆஃப் the building. அதே மாதிரி இங்கே வந்து கரண்ட், வாட்டர் சப்ளை இது ரெண்டும் என்ன மாதிரி இதுக்கு கிடைக்கப்படுறதுன்றதும் காட்டப்பட்டிருக்கணும். அதே மாதிரி இதில் நார்த்ஸ் வடக்கு திசை காட்டப்பட்டிருக்கணும். ஒரு அப்ரூவல் ட்ராவினுக்கு இவ்வளோ தான் கட்டாயம் காட்டப்பட வேண்டியது கவர்மெண்ட் அப்ரூவலுக்காக. கிளியராக விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து முக்கியமாக நாலு எலிவேஷன் காட்டுப்படாட்டிலும் ஃப்ளோர் பிளான் எல்லாம் காட்டுப்பட்டு front elevation section, column details, அதே மாதிரி ஃபவுண்டேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டப்பட்டிருக்கணும். அடுத்து வந்து site plan, survey plan, survey plan legend, pit, அது டிசேபிள் ரேம்ப், அடுத்தது வந்து பார்க்கிங்குரிய ramp, staircase details, door and window schedule, area of the building. இவ்வளோ தான் ஒரு அப்ரூவல் ட்ராயினுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது. நெக்ஸ்ட் இன்னொரு லெசனில் சந்திப்போம்.